நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் ஒரு சின்ன விஷயம் மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் நமது தமிழ்நாட்டில் பிறந்தவர் மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு எங்கள் ஊருகா மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் அவங்க அடிக்கடி ஒரு செய்தி பதிவு பண்ணுவாங்க என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதாடைய புடவையை இழுத்து அவமானப்படுத்தினீங்களே சட்டமன்றத்தில் திமுக பாரு அதை நாங்கள் மறக்க முடியுமா இது மாஸ்டர் ஒரு முறை சொல்லுவாங்க அந்த அம்மா எங்கள் புரட்சி தலைவி அம்மானுடைய புடவையை இழுத்து நீங்கள் சட்டமன்றத்தில் அவமானப்படுத்துனீங்களே துச்சாதன கும்பல் நிர்மலாட்சி தரம் நிர்மலாட்சி தரமன் சொல்றது துச்சாதன கும்பல் இந்த மாதிரி புடவை இழுத்து நீங்க அவமானப்படுத்தினீங்களே அது ஒரு வருஷத்துக்கு முன்னாலே மரியாதைக்குரிய திரு திருநாக்கரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க நான் அப்போ அங்கிருந்து அந்த மாதிரி சம்பவமே நடக்கலன்னு சொல்லிட்டு இப்போ நான் இருந்தேன் ஆனால் அந்த மாதிரி சம்பவமே நடக்கலை ஒரு தகராறு நடந்துச்சு அப்போ அந்த அம்மா ஜெயலலிதாவே தலைமுடியெல்லாம் விரிச்சிக்கின்னு அவங்க வெளியே போய் இந்த மாதிரி என் புடவை எழுத்துட்டாங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க நான் கலைஞர் முதலமைச்சர் கூட சட்டமன்றத்தை வர மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறேன்னு ஒரு சீன் போட்டாங்க பட் அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட்டே நடக்கலைன்றதை அங்கே இருந்து அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு மிகவும் முக்கியமான தலகர்த்தராக இருந்த திருவண்ணாக்கரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை ஆனால் அந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜெயலலிதா புடவை புற்றி இழுத்தீங்களே ஜெயலலிதா புடவை புற்றி இழுத்தீங்களே அவமானப்படுத்துனீங்களே திமுக காரை அவமானப்படுத்தினீங்களேன்னு தொடர்ந்து தொடர்ந்து பேசுகிற மரியாதைக்குரிய மாமி ஊர்கா மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் ஜெயலலிதா புடவை புற்றி இழுத்துட்டாங்களேன்னு ஆதங்கப்படுற மாமி எங்கள் ஊருகா மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் அவர்களே உங்கள் கட்சியில் திமுகவில் இருந்து கே பி ராமலிங்கம் வந்து சேர்ந்தார் இப்போ அவங்க ஒரு நல்ல பொசிஷன் தான் இருக்காரு நினைக்கிறேன் மாநில துணைத் தலைவர் சீட் எல்லாம் கூட கொடுத்தீங்க அவர் நிறைய அறிக்கையெல்லாம் கூட வெளியிடுறாரு முக்கியத்துவம் பாஜகவில் திரு கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு அங்கே வழங்கப்படுகிறது கே பி ராமலிங்கம் அவர்களுடைய ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா ஆயாக்கு மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் அவர்களே கே பி ராமலிங்கம் இருக்கார்ல அவருடைய ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா இங்கேயாவது புடவை பூச்சி இழுத்தாங்கோ முடிவு பூச்சி இழுத்துட்டாங்கோன்னு சொல்றீங்க பட் அப்படிப்பட்ட ஒரு இன்சிடண்டே நடக்கல ஆனால் கேபிடாமலை வரலாறு என்ன தெரியுமா தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பொழுது ராணுவ வண்டியில் ஏத்துறாங்க ராணுவ வண்டி தானே கொண்டு போவாங்க சிஎம் இருந்துட்டா ராணுவ வண்டியில் கொண்டு போகும்போது மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அந்த ராணுவ வண்டியில் ஏறுறாங்க ஏன்னா ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பொழுது நான் வந்து உடன்கட்டை ஏற போறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க அவர் சொன்னது உண்மைதான் அந்த அம்மா சொன்னாங்க அந்த அம்மா வண்டியில் ஏறின உடனே அன்னைக்கு எம்ஜிஆருக்கு செல்லப்புள்ள கே பி ராமலிங்கம் அவர் வந்து எம்ஜிஆருக்கு செல்லப்புள்ள ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருடைய உடல் வைத்திருந்த ராணுவ வண்டியில் ஏறின உடனே கே பி ராமலிங்கம் என்ன பண்ணாரு செருப்பு காலால எட்டி எட்டு ஜெயலலிதா கொதிக்கிறார் அந்த வீடியோ இருக்கும் இப்போ கூட அந்த வீடியோ கூட இருக்கும் எங்க அந்த பெங்களூர்ல வீடியோ கேசட்ல இருந்துச்சு அப்ப எம்ஜிஆர் உடைய அந்த இறுதி சடங்கு கேசட் அந்த கேசட்ல இருந்துச்சு நானே பல பரம் பட் இப்போ கூட இருக்குது இப்போ கூட சோசியல் மீடியாவில் வருது அது ஜெயலலிதா அந்த வண்டியில் போது எம்ஜிஆர் உடல் வைத்திருந்த ராணுவ வண்டியில் ஏறும்போது கேபி ராமலிங்கம் என்ன பண்றாரு செருப்பு காலால் எட்டி நாலு அடி அடிக்கிறார் எட்டி வச்சு கீழே கீழே தடுறாரு கேபி ராமலிங்க செருப்பு காலால் எட்டி வச்ச உடனே சும்மா ஃபுட்பாலை ஒதிகிற மாதிரி சரியான கிக்கொன்று விட்டார் ஃபுட்பாலுக்கு கிக் விடுற மாதிரி கிக்கொன்று விட்டார் அந்த மாதிரி ஜெயலலிதா கே பி ராமலிங்கம் காலை எட்டி வச்சனாலும் அந்த கீழே விட்டாங்க அந்த கே பி ராமலிங்கம் பாஜகவில் வந்து சேர்ந்தோன்னே இன்னைக்கு அவர் பெரிய பொசிஷன் கொடுத்துருக்கீங்க எதுக்காக இவ்வளோ பெரிய பொசிஷன் கொடுத்தீங்க நான் மாமி எங்கள் ஆயா நிர்மலா சீதாராமனை கேட்குறேன் கே பி ராமலிங்கம் ஜெயலலிதாவை செருப்பு காலால் எட்டி வச்சதுனாலே இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொசிஷனா அப்போ ஒருவேளை செருப்பு காலால் மட்டும் எட்டி வச்சு வச்சது மட்டும் இல்லாம கேபி ராமலிங்கம் நீங்க சொல்ற மாதிரி திமுக வந்து ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்துட்டாங்க முடிவு பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி அப்ப கேபி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை துச்சாதனமா கேபி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை புச்சி இழுத்திருந்தா அப்ப இதை பெரிய போஷன் கொடுத்திருப்பீங்களோ எப்படி திரு எல் முருகன் அவர்கள் ராஜ்யசபா எம்பி கொடுத்து ஒன்றிய அமைச்சர் ஆக்கியிருக்கீங்களோ அந்த மாதிரி கேபி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்திருந்தா அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து மந்திரியாக இருப்பீங்களோ அதனால இந்த மாதிரி ஒரு கபடத்தனமான ஒரு அரசியலில் குறுக்குசால் ஓடுற அரசியல் நீங்கள் ஒரு லேடியாக இருக்கிறீங்க ஏன்னா நம்ம சைல வேற பேசறது எத்தனை முறையாக சொல்லுவீங்க ஜெயலலிதா புடையை பூச்சி எடுத்துட்டீங்க அந்த அம்மா மானத்தை நீங்களே வாங்குறீங்க அதுக்கு நீங்கள் மைண்டோடி ஜெயக்குமார் அதுக்கு அவர் ஜெயின் சக் போற அதனால ஊருகா நிர்மலா சீதாராமன் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் என்னன்னு கேட்டால் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுமா என்ன சொல்றது தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியை கொடு அதை கேட்டால் ஜெயலலிதா புடைய பூச்சி எழுத்தீங்க காலப்பூச்சி எழுத்தீங்க அத்தை பூச்சி இத்த பூச்சி நடக்காத ஒரு சம்பவத்தை சொல்றது ஒரு இது வந்து நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு படிச்சவங்க ஒரு நிதி அமைச்சர் இது உங்களுக்கு அளவு இல்லை ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இன்னொரு பெண்ணை அவமானப்படுத்துறீங்கன்னா நான் சொல்லுவேன் அந்த அம்மா புடவை எல்லாம் யாரும் பூச்சி எழுகல அந்த அம்மா போடுறது யாரும் பிடிச்சி இழுக்கல அப்படி கலைஞர் யாரையும் வளர்க்கல திருநாகரசே சொல்லிட்டார் ஜெயலலிதாக்கு அப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்கலை அந்த அம்மாவே தள்ள முடியல வச்சு வெளியே போய் ஒரு சீன் போட்டு போயிட்டாங்க நம்ம இனிமேல் சட்டமன்றத்து வர முடியாதுன்னு எனவே நிர்மலா சீதாராமன் அவர்களே போய் பேசலாம் ஆனால் இவ்வளோ போய் பேசக்கூடாது அது ஒரு மாமியா ஐராயிருந்து இவ்வளோ போய் பேசுறீங்களே